ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம preethis homeல நேற்று நைட்டு என்ன டிஃபன்னா பூரியும் பூரி கிழங்கும் செஞ்சுருந்தேங்க. பூரி கிழங்கு செம்ம டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு இன்றைக்கி பண்ணது. மழை பெஞ்சிட்டு இருந்தனால கரண்ட் அடிக்கடி போகுது அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாகவே அரைச்சி குருமாலாம் ரெடி பண்ணி வச்சிட்டேன். பசங்க ரெண்டு பேருமே சாப்பிட்டுட்டாங்க. இப்போ வந்து மாமா வேலை விட்டு வந்து அவருக்கும் பூரி போட்டு கொடுத்தாச்சு. ஒரே தான் சுட்டு வச்சு அதை வந்து ஆறி போனதுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ணுறதுல கொஞ்சம் கூட எனக்கு இஷ்டமே இல்லைங்க. அதனால தான் நான் சுட சுட சாப்பாடு செஞ்சு கொடுத்தேன். நம்ம வீட்டில் இருக்கிறது மொத்தமே நாலு பேர் தாங்க. அதனால் அவங்கவுங்களுக்கு தேவைப்பட்டதை தேவைப்பட்ட நேரத்தில் செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் செஞ்சுக்கிருவேன். இன்றைக்கி பசங்களுக்கு காலையிலேயே எக் ரைஸ் வேணும்னு சொல்லி கேட்டுட்டாங்க. அதனால் அவங்களுக்காக எக் ரைஸ்க்கு கொஞ்சமாக கொஞ்சமாக வெங்காயம், பீன்ஸ், கேரட் போட்டு ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றி கொஞ்சம் மிளகுத்தூள், ஜீரகத்தூள் போட்டு நல்லாவே ஸ்பெஷலாக சூப்பராக செஞ்சு கொடுத்தாச்சு. எப்போவாவது கடையில் வாங்கி சாப்பிட்றப்போ அதில் இருக்க டேஸ்ட்டு பிடிச்சி போயிடுதுங்க. இருந்தாலும் நம்ம வீட்டில் செய்கிறது அதை விட டேஸ்ட்டாகவே வந்துடுது. கொஞ்சம் நல்லா சந்தோஷமாக சமைச்சோன்னா அன்றைக்கி நாள் சூப்பராக போயிடுதுங்க. உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி நடந்திருக்குன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.